உத்திரமேரூர் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் பெருமாள் கோயில். இக்கோவில் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள அவரது தாயார் ஆனந்த வள்ளி தாயார். அவர் லட்சுமி தேவியின் அவதாரம். இந்த கோயில் ஆரம்பத்தில் பல்லவ மன்னர்களால் ஒரு உயர்ந்த பாறை மேடையில் ஒரு வழக்கமான திராவிட பாணி கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. பின்னர் இந்த கோவிலில் பராந்தக சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மற்றும் குலோத்துங்க சோழன் போன்ற சோழ மன்னர்களால் பல கூடுதல் பணிகள் செய்யப்பட்டன. இந்த கோயிலில் கூரை ஓய்வெடுக்க எந்த தூண்களும் இல்லாததால் இந்த கோயில் தனித்துவமாக கட்டப்பட்டுள்ளது. மாறாக கூரை நேரடியாக கோயிலின் சுவர்களில் பொருத்தப்பட்டுள்ளது. அசல் கோயில் ஓரளவு இடிந்து விழுந்து சோழ மன்னன் குலோத்துங்க சோழனால் இந்த வழியில் மீண்டும் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. பேருந்து நிலையத்திற்கு அடுத்துள்ள பஜார் சாலையில் சுமார் அரை ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் தனது துணைவியார்களான ஸ்ரீ தேவி மற்றும் பூதேவியுடன் கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார். கோவிலின் ஒரு மூலையில் ஒரு கங்கனா மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இது பண்டிகை பிரம்மோற்சவ நாட்களில் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் இங்கு பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி மற்றும் கருடனுக்கு ஒரு துணை சன்னதி கருவறையை நோக்கி காணப்படுகிறது. அதேபோல் தேசிகர் மற்றும் விஸ்வக்சேனருக்கும் துணை சன்னதிகள் உள்ளன. இப்போது இந்த கோவில் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தின் பராமரிப்பில் உள்ளது.
சுந்தரவரத பெருமாள் கோயில் ஐந்து நிலை கோபுரத்தை கொண்டுள்ளது. ஒரே ஒரு கருவறையில் மட்டுமே மூலவர் இருக்கும் தென்னிந்திய கோயில்களைப் போலல்லாமல் சுந்தரவரத கோயில் இரண்டு மாடி கருவறையையும் கருவறையைச் சுற்றி மூன்று சன்னதிகளையும் கொண்டுள்ளது. கீழ்மட்டத்தில் உள்ள கருவறையில் நான்கு கைகளுடன் சதுர்புஜங்க விஷ்ணுவின் உருவம் உள்ளது. அவரது இரண்டு கைகள் சங்கு மற்றும் சக்கரத்தை பிடித்துள்ளன. மூன்றாவது கை அபயஹஸ்தம் மற்றும் நான்காவது கை கதிஹஸ்தம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளன. இந்த உருவம் நின்ற நிலையில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக சுந்தரவரத பெருமாள் என்று அழைக்கப்படுகிறது. சுந்தரவரதரின் இருபுறமும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியின் உருவங்களும் கருவறையில் உள்ளன. சுந்தரவரதரின் திருவிழா உருவமும் அதே கருவறையில் வைக்கப்பட்டுள்ளது. கருவறையைச் சுற்றியுள்ள சுவர்களில் ஒவ்வொரு திசையிலும் பலகைகள் உள்ளன. அவை அச்சுதவரதர் தெற்கு நோக்கி, அனிருத்தவரதர் மேற்கு நோக்கி மற்றும் கல்யாண வரதர் வடக்கு நோக்கி ஆகியோரின் உருவங்களைக் கொண்டுள்ளன. அவர்கள் அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவனுக்கு நிவாரணம் வழங்கியதாக நம்பப்படுகிறது. முதல் அடுக்கை இருபுறமும் ஒரு படிகள் நெருங்குகின்றன. பொதுவாக ஒன்று ஏறுவதற்கும் மற்றொன்று இறங்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. முதல் அடுக்கில் வைகுண்டவரதரின் சிலை அமர்ந்த நிலையில் உள்ளது. ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி இருபுறமும் உள்ளன. கருவறை மரத்தால் ஆனது மற்றும் கருவறையைச் சுற்றி ஒரு குறுகிய வளாகத்தை கொண்டுள்ளது. கருவறையைச் சுற்றி அர்ஜுனன், கிருஷ்ணர் மற்றும் யோக நரசிம்மர் சன்னதிகள் உள்ளன. மற்றொரு படிகள் மேல் தளத்திற்கு இட்டுச் செல்கின்றன. இது ஆதிசேஷரின் பாம்பு படுக்கையில் சாய்ந்த நிலையில் ஆனந்த பத்மநாபரின் சன்னதிக்கு வழிவகுக்கிறது. கருவறையில் பூதேவி மற்றும் முனிவர் மார்க்கண்டேயரின் உருவங்கள் காணப்படுகின்றன. கருவறையின் கூரை பத்மகோஷ்ட அஷ்டாங்க விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இது விஷ்ணுவின் ஒன்பது வெவ்வேறு வடிவங்களின் சிற்ப சித்தரிப்பை கொண்டுள்ளது.
சுந்தரவரத் பெருமாளின் துணைவியார் ஆனந்தவல்லியின் சன்னதி பிரதான சன்னதியின் தெற்கே கீழ் மட்டத்தில் அமைந்துள்ளது. முதல் பிரகாரத்தைச் சுற்றி தனித்தனி சன்னதிகளில் லட்சுமி நரசிம்மர், ராமர், ஆண்டாள், நரசிம்மர் மற்றும் வேதாந்த தேசிகர் ஆகியோரின் சிறிய சன்னதிகள் காணப்படுகின்றன. கோயிலின் மேற்கே அமைந்துள்ள வைரமேக தாடகா எனப்படும் கோயில் குளம் பல கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் ஏராளமான கல்வெட்டுகள் உள்ளன. பெரிய ராஜ ராஜ சோழன் கி பி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் ஆயிரத்து பதினைந்து வரை அவரது திறமையான மகன் ராஜேந்திர சோழன் மற்றும் விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் ஆகியோரின் கல்வெட்டுகள். ராஜேந்திர சோழனும் கிருஷ்ணதேவராயும் உத்திரமேரூருக்கு வருகை தந்தனர். கிருஷ்ண யஜுர்வேதத்தை தொடர்ந்து விகானச ஆகமத்தின்படி இந்த கோயிலில் சடங்குகள் செய்யப்படுகின்றன.